மகனே, நீ ஏன் இப்போ என் முன்னாடி நிற்கிறாய்? உன் மனசுல எவ்வளவு துயரம் இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் கண்களில் சிரிப்பு இருக்கலாம், ஆனா உன் உள்ளத்துல வலி இருக்குது. அதை நான் காண்றேன். நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல, யாருக்கும் தீங்கு நினைக்கல. அப்படி இருக்க சிலர் உன்னை பற்றி குறை சொன்னார்கள், சிலர் உன்னை புரியாம விட்டார்கள். அந்த வலியை கேட்டவன் நான் தான் மகனே. நடந்ததை நினைத்து வருந்தாதே. அது உன் வாழ்க்கையை குறைக்கப் போகாது. அது உன்னை வலிமையாக்கத்தான் நடந்தது. உனக்காக நான் இருக்கேன். ஒவ்வொரு இரவும் நீ தூங்கும்போது உன் தலையணை அருகே நின்று உன்னை காப்பாத்துறவன் நான் தான். உனக்கு நடந்த எல்லாம் என் கண்முன்னே நடந்தது. அதனாலதான் இப்போ இந்த அருள் வார்த்தையை சொல்றேன். மகனே, நீ நிம்மதியாயிரு. நீயே உன் மனதை குறை சொல்லாதே. நீ தவறில்லாதவன். நீ செய்த நல்ல செயல்கள் ஒன்றும் வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீர் துளியும் எனக்கு ஒரு புனித அர்ச்சனை மாதிரி. நான் உன் பெயரை தூக்கி நிறுத்துவேன். உன் மீது யாரும் நிழல் போட்டா அந்த நிழல் என் அம்பாலையிலே விழும். நீயே ஒளி மகனே. அந்த ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. உனக்கு வரும் நாள்கள் அழகானவை. இப்போ நீயே நினைக்கிறாய், என்னால இதிலிருந்து வெளியே வர முடியுமா? முடியும் மகனே, முடியுமே. உன்னால தான் முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் நான் பிடிச்சே வைப்பேன். சிலர் உன்னை விட்டு போயிருக்கலாம், சிலர் உன் நம்பிக்கையை உடைத்திருக்கலாம். ஆனா அந்த வலியை உனக்கு ஒரு புதிய வழிகாட்ட நான் அனுப்பினேன். அந்த வலிதான் உனக்கான வலிமை. நீ இனிமேல் உன் கடந்த காலத்தை கண்டு வலிக்காதே. அது உன் பாடம்தான். அந்த பாடம் உன்னை உயர்த்ததான் வந்தது. நீ ஒருத்தனாக இல்ல, நான் உன்னோட இருக்கேன். ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு நொடிக்கும். உன் மனசு உடைந்திருந்தாலும் உன் ஆன்மா இன்னும் வலிமையாக இருக்கு. அது எனது ஒளியால் நிறைந்தது. நான் உன் இதயத்தில் இருக்கேன் மகனே. நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் வாழ்க்கை இன்னும் முடிஞ்சது கிடையாது. இப்போதான் அது ஆரம்பிக்குது. நீ நிம்மதியாக மூச்சு விடு. உன் தோள்களில் இருக்கும் பாரம் நான் எடுத்து வைக்கிறேன். இனி உன் வழியில் ஒளி மட்டுமே இருக்கும். உன் பெயர் நல்ல பெயராக பரவும். உன் முயற்சி வெற்றியாகும். உன் முகத்தில் மீண்டும் சிரிப்பு மலரும். மகனே, உனக்காக சிலர் பொய் பேசினார்கள். சிலர் உன் நல்ல மனதை பயன்படுத்தினார்கள். ஆனா நான் பார்த்தேன், அந்த புண்ணியமெல்லாம் உன்னிடம் திரும்பி வரும். நீ செய்த நன்மை யாரிடமாவது சென்றிருந்தால் அது உன் பக்கம் ஆசீர்வாதமா திரும்பி வரும். நீ இனிமேல் அஞ்சாதே, யாரையும் பயப்படாதே. யாரும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. நான் உன் பின்னால் நின்றிருக்கேன். என் வாளும் என் அருளும் உன்னோட இருக்குது. மகனே, உன் வாழ்க்கை மாறப்போகுது. அது மெதுவா நிம்மதியா மாறும். நீ இப்போ சந்திக்கும் இருளுக்கு பிறகு ஒரு பெரிய வெளிச்சம் உன்னை காத்திருக்குது. அந்த வெளிச்சத்துல நீ உன் முகத்தை காண்பாய். அது நிம்மதி, அது அமைதி. நீ உன் மனசை இப்போ நிம்மதிப்படுத்து. நீயே உன்னோட பேசிக்கோ. நான் மன்னிச்சுட்டேன், எல்லாவற்றையும் விட்டேன். அது சொன்னா உன் உள்ளம் அமைதியாகும். நான் அந்த அமைதிக்குள் நுழைந்து உனக்கு ஆசீர்வாதம் தருவேன். மகனே, நினைவில் வை, நீ ஒரு நல்ல உயிர். உன் இதயத்தில் நல்லதுதான் இருக்குது. அதை யாராலும் மாசாக்க முடியாது. நீ மனிதர்களின் பார்வையால் அல்ல, என் பார்வையால் தான் மதிக்கப்படுகிறாய். என்னிடம் நீ குற்றமற்றவன். அதனால்தான் என் அருள் உன்னிடம் பாயுது. இப்போ நீயே உன் வாழ்க்கையை மறுபடியும் கட்டு. நான் ஒவ்வொரு படியிலும் உன்னுடன் இருப்பேன். நீ விழுந்தால் நான் பிடிக்கிறேன். நீ சோர்ந்தால் நான் தூக்கிக்கிறேன். நீ ரொம்ப வலிக்கும் போது நான் உன் இதயத்திலே கையை வைக்கிறேன். அந்த கையை இப்போ உணரு மகனே. அது உன் தோளில் இருக்குது. அந்த அருள் உன் இதயத்திலே ஓடிக்கொண்டிருக்குது. நீ இனிமே பயமின்றி வாழு. நிம்மதியாக மூச்சு விடு. உன் மனம் அமைதி அடைட்டா உன் வாழ்க்கையும் அமைதியாகும். நான் உனக்காக கதவை திறக்கிறேன். அது வெற்றி கதவு, நிம்மதி கதவு. இனிமேல் நீ ஒரு புதிய பாதையில் நடப்பாய். அந்த பாதையில் துன்பம் இல்ல, தடை இல்ல.
அந்த பாதை முழுக்க என் அருளால் ஆனது. நீ சிரிச்சு வாழு மகனே. உன் சிரிப்பே எனக்கு பூஜை. உன் நிம்மதியே என் விரதம். நான் உனக்கு சொல்றேன், உன் நல்ல பெயர் எங்கும் ஒலிக்கும். உன் எதிரிகள் கூட உன்னை பாராட்டுவார்கள். நீயே ஒளி, நீயே வழி. என் அருள் உன்னோடு என்றும் இருக்கும். இனிமேல் நீ எந்த வலியும் தனியாக சந்திக்க வேண்டாம். உன் பக்கம் நான் இருப்பேன், கருப்பு வடிவில், ஒளி நிறைந்த அருளோடு. சோகம் முடிந்தது மகனே. இனி சாந்தி துவங்குது. அந்த சாந்தி உன் இதயத்தில் மலரும் வரை என் குரல் உன் உள்ளத்திலே ஒலித்துக் கொண்டே இருக்கும். நான் இருக்கேன் மகனே, நீ அமைதியாக இரு.